Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் CHICKEN KURUMA தான் செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தாலே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டு பல்சில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கோர்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதை எடுத்துகிட்டு தக்காளி அதே மாதிரி ரெண்டு தக்காளி பெரிய சைஸில் கட் பண்ணி நல்லா ஒரு பியூரி மாதிரி அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி வந்து போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மூணுமே நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா குழம்பு வந்து ரெடி. இப்போ வந்து ஒரு குக்கர் வச்சுக்கிறேன். அதில் ஆயில் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானோடனே பட்டை மட்டும்தான் சேர்த்து வைக்கிறேன். சோம்பு வந்து தாளிப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வைக்கிறேன். வேறு எந்த ஸ்பைசஸும் சேர்த்துல. இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்துடைய பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா வதக்கி விட்டுடலாம் எண்ணெயிலேயே. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி விழுதையும் சேர்த்திக்கலாம். அதுவும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தி பச்சை வாசனை போன பிறகு நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகத்தூள் போட்டுக்கிறேன். இது எல்லாமே பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் ஃபைனலாக வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸ்ஸு ரெண்டு லெக் பீஸும் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சிக்கனும் சேர்த்து நல்லா அந்த மசாலாவிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே குக்கர்லேயே ஓப்பன்லேயே வந்து வேகட்டும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு போடும்போது அந்த சிக்கன் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், இப்போ பச்சை வாசனை போன பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு அந்த சிக்கன் பீசஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரெண்டே ரெண்டு விசில் விட்டுடலாம், லிட்டு போட்டு மூடி. இந்த மாதிரி செய்யும்போது எப்பவுமே செய்யக்கூடிய அரைச்சி வச்சே செஞ்சு நான் வந்து அரைச்சே தான் செய்வேன் எப்போவுமே மசாலா. இன்றைக்கி வந்து நைட் டின்னருக்கு செய்கிறதுனால இந்த மாதிரி குருமா வந்து செஞ்சுட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குயிக்காக செஞ்சிடலாம்.
இப்போ ரெண்டு விசில் போன பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சிக்கன் பீஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஓப்பனில் வேகட்டும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் வந்து அரைச்சி செய்யாமல் இந்த மாதிரி செய்யும்போது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த CHICKEN KURUMA வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.